வணக்கம். தந்தையின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு கரும்பு நிலுவைத் தொகையை வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. வேளாண்மை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தகவல். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதால் தொடர் கொலை அரங்கேறி வருவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காட்டம். அதிமுக பிரமுகர் கொலை வழக்கில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தல். திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே அதிமுக போட்டியிடவில்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. நீட் தேர்வுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்த திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட தயங்குவது ஏன் என்றும் கேள்வி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக செய்யும் அத்துமீறல்களை முறியடித்து பாமக வெற்றி பெறும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் நம்பிக்கை. அதிமுகவினர் பாமகவுக்கு வாக்களிக்கவும் வேண்டுகோள். புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் உச்சகட்ட மோதல். அரசு இயந்திரம் முழுவதுமாக முடங்கிவிட்டதாக புதுச்சேரி அதிமுக செயலாளர் அன்பழகன் விமர்சனம். ஜூலை எட்டாம் தேதி பிரதமர் மோடி ரஷ்யா பயணம். ரஷ்யாவிலிருந்து நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பின் ஆஸ்திரியாவுக்கும் அரசுமுறை பயணம். டெல்லியில் கட்டுமான தொழிலாளர்களை சந்தித்து பிரச்சினைகளை கேட்டறிந்த ராகுல்காந்தி. கடின உழைப்பாளர்களின் எதிர்காலத்தை காப்பது நமது பொறுப்பு என்றும் கருத்து. இந்தியா தென்னாப்பிரிக்கா மோதும் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரின் முதல் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று பல பரீட்சை. இனி விரிவான செய்திகள். விவசாயிகளுக்கு கரும்பு நிலுவைத் தொகையை வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவில் சர்க்கரை உற்பத்தியில் தமிழ்நாடு நான்காவது இடத்தில் உள்ளதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரவை பருவத்தில் மாநிலத்தின் சர்க்கரை தேவையான பதினைந்து லட்சம் மெட்ரிக் டன்னை பூர்த்தி செய்யும் நிலைக்கு முன்னேற்றம் கண்டுள்ளதாகவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கரும்பு பணம் விவசாயிகளுக்கு நிலுவையின்றி வழங்கிடவும் ஆலைகளின் நடைமுறை மூலதன செலவிற்காகவும் தொன்னூற்று நான்கு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் வழிவகை கடன் அனுமதித்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளதாக வேளாண்மை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபரின் அழைப்பின் பேரில் பிரதமர் மோடி வரும் எட்டாம் தேதி ரஷ்யா செல்கிறார். ரஷ்யா இந்தியா இடையிலான இருபத்தி இரண்டாவது ஒத்துழைப்பு மாநாடு ரஷ்யாவில் நடைபெறவுள்ளது. இதில் கலந்து கொள்ள பிரதமர் மோடிக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அழைப்பு விடுத்துள்ளார். இதனை ஏற்றுக்கொண்ட பிரதமர் மோடி வரும் எட்டாம் தேதி ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ செல்கிறார். ரஷ்ய பயணம் வரும் ஒன்பதாம் தேதி நிறைவடையும் நிலையில் பத்தாம் தேதி ஆஸ்திரியா நாட்டிற்கு செல்கிறார். அங்கே அரசுமுறை சந்திப்புகள் முடிந்த பின் அந்நாட்டு தொழிலதிபர்களுடன் பிரதமர் மோடி கலந்துரையாட உள்ளார். ரஷ்யா, ஆஸ்திரியா ஆகிய இரு நாடுகளிலும் உள்ள வெளிநாடு வாழ் இந்தியர்களிடமும் பிரதமர் மோடி கலந்துரையாட உள்ளார். மேலும் இந்த பயணத்தின் மூலம் நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரியா செல்லும் இந்திய பிரதமர் என்ற பெயரும் பிரதமர் மோடிக்கு வரவுள்ளது.
தொடக்க கல்வித்துறையில் நடந்து வரும் கலந்தாய்வை ரத்து செய்யக்கோரி இந்த மாதம் முழுவதும் தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என டிட்டோ ஜாக் அமைப்பு அறிவித்துள்ளது. அரசாணை இருநூற்று நாற்பத்தி மூன்றின் படி தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கான பணியிட மாறுதல் கலந்தாய்வால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறி பதினோரு ஆசிரியர் சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. இது தொடர்பாக ஆலோசனை நடத்திய சங்க நிர்வாகிகள் அரசாணை இருநூற்று நாற்பத்தி மூன்றை ரத்து செய்யும் வரை இம்மாதம் முழுவதும் பல கட்ட போராட்டங்கள் நடத்த முடிவெடுத்திருப்பதாக தெரிவித்தனர். சேலத்தில் அதிமுக நிர்வாகி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளி உட்பட பத்து பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் நீண்ட போராட்டத்திற்கு பின் கொலை செய்யப்பட்ட நபரின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் அதிமுக பகுதி செயலாளர் சண்முகத்தின் உடலுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். சேலம் அரசு மருத்துவமனைக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி சண்முகத்தின் உடலுக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் திட்டமிடப்பட்டு சண்முகம் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதாகவும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் அரசு போக்குவரத்து கழக ஒப்பந்த ஊழியர்களின் மாத ஊதியத்தை உயர்த்தி அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு போக்குவரத்து கழகத்தில் நூறு ஓட்டுநர்கள், நூறு நடத்துனர்கள் என இருநூறு ஒப்பந்த ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு மாதந்தோறும் பத்தாயிரம் ரூபாய் ஊதியமாக வழங்கப்பட்ட நிலையில் ஊதிய உயர்வு வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தனர். இந்நிலையில் ஒப்பந்த ஓட்டுநர்களின் மாத ஊதியம் பத்தாயிரத்து எண்ணூற்று நான்கு ரூபாயிலிருந்து பதினாறாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஆறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல ஒப்பந்த நடத்துனர்களின் மாத ஊதியம் பத்தாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஆறு ரூபாயிலிருந்து பதினாறாயிரத்து ஐநூற்று எண்பத்தைந்து ரூபாயாகவும் உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட மாத ஊதியத்திற்கான ஆணையை புதுச்சேரி போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநரிடம் அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். தமிழ்நாட்டில் மருத்துவ மாணவர்கள் சேர்வதற்கான கட் ஆஃப் மதிப்பெண் அதிகரிக்கும் என மருத்துவக் கல்வி மாணவர் சேர்க்கைக்குழு செயலாளர் அருணலதா தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீட் வழக்குகள் முடிந்த பின்பு தேசிய மருத்துவ மாணவர் சேர்க்கைக்குழு வழிகாட்டுதல் அடிப்படையில் மாணவர்கள் சேர்க்கை ஆரம்பிக்கப்படும் என்றார். மருத்துவம் சார்ந்த துணை பட்டப்படிப்புகளான ஃபார்ம் டி படிப்பில் சேர மூன்றாயிரத்து ஐநூறு விண்ணப்பம், பிற படிப்புகளில் சேருவதற்கு அறுபத்தெட்டாயிரத்து நூற்றி எட்டு விண்ணப்பம் என எழுபத்தோராயிரத்து நூற்றி எட்டு விண்ணப்பங்கள் வந்துள்ளதாக தெரிவித்தார். அந்த விண்ணப்பங்களை ஆய்வு செய்து வருவதாகவும் கூறினார். மருத்துவராக வேண்டும் என்பதே மாணவர்களின் முதன்மை ஆசை என்பதால் முதலில் எம்பிபிஎஸ் முடித்த பின்னரே பிற படிப்பிற்கு மாணவர் சேர்க்கை துவக்கப்படும் என்றார். இந்த ஆண்டு நீட் மதிப்பெண் அதிகரித்துள்ளதால் கட் ஆஃப் மதிப்பெண் கண்டிப்பாக அதிகரிக்கும் என்றும் அருணலதா கூறினார்.
நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு பேரூராட்சி அலுவலகத்தில் நடைபெறும் சிறப்பு முகாமை மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் புறக்கணித்துள்ளனர். ஆதார், ரேஷன் உள்ளிட்டவற்றில் திருத்தம் செய்தல் உள்ளிட்டவைக்காக இந்த சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஒருவர் கூட வராததால் முகாம் அலுவலகத்தில் அதிகாரிகள் மட்டுமே காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு நெல்லை மாவட்ட ஆட்சியர் துரோகம் இழைத்து வருவதாகவும் அவர் விலை போய் விட்டதாகவும் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி வலியுறுத்தியுள்ளார். தோல்வி பயத்தில் திமுக செய்யும் அத்துமீறல்களை முறியடித்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வெற்றி பெறும் என அக்கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அதிமுகவினர் பாமகவுக்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாவிட்டால் தமிழக அரசு பதவி விலக வேண்டும் எனவும் ராமதாஸ் தெரிவித்தார். திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே அதிமுக போட்டியிடவில்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். விக்கிரவாண்டியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் நீட் தேர்வுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்த திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட தயங்குவது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் உச்சகட்ட மோதல் நிலவுவதால் அரசு இயந்திரம் முழுவதுமாக முடங்கியுள்ளதாக அம்மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலமைச்சர் ரங்கசாமி எம்எல்ஏக்களின் ஆதரவை இழந்துள்ள நிலையில் குறுக்கு வழியில் எதிர்க்கட்சிகளுடன் சேர்ந்து முதலமைச்சராக தொடர்வதாக கூறினார். இதைவிட தனது கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களையாவது தன் பக்கம் வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்க தயாராக வேண்டும் என அன்பழகன் வலியுறுத்தினார். மதுரை கோட்டத்தில் இருபத்தி மூன்று ரயில்வே கேட்டுகள் மின் ஆற்றலால் இயங்கும்படி மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பனிரெண்டு வினாடிகளில் கேட்டுகளை திறக்கவும் மூடவும் முடியும் எனவும் ரயில் கடந்த பின்னர் நீண்ட நேர போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் இரட்டை இருப்பு பாதை அமைப்பது தொடர்பாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிடம் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கோரிக்கை மனு அளித்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் முதல் கோவை ரயில் நிலையம் வரையிலான வழித்தடத்தில் இரட்டை இருப்பு பாதை அமைக்க மேட்டுப்பாளையம் மற்றும் காரமடை பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நேரில் சந்தித்து இரட்டை இருப்பு பாதை அமைப்பது குறித்து மனு அளித்தார். டெல்லியில் உள்ள ஜிடிபி நகரில் இன்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தொழிலாளர்களை சந்தித்து அவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்தார். டெல்லியில் இதற்கு முன்பு பல்வேறு தொழிலாளர்களை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடியுள்ள ராகுல்காந்தி கட்டுமான தொழிலாளர்களை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடினார். அவர்களிடம் கட்டுமான பணிகளை எவ்வாறு செய்கிறார்கள் என்று கேட்டறிந்தவாறு கட்டுமான தளத்தில் சிறிது நேரம் அவர் செலவிட்டார். இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பான இந்த கடின உழைப்பாளர்களின் வாழ்க்கையை எளிமையாக்கி அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பது நமது பொறுப்பு என காங்கிரஸ் கட்சி தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளது.
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜூலை எட்டாம் தேதி நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. ஜார்க்கண்ட் மாநில முதல்வராக ஹேமந்த் சோரன் மீண்டும் பதவியேற்ற நிலையில் ஜார்க்கண்டில் முதல்வர் ஹேமந்த் சோரன் தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் சிறப்பு சட்டப்பேரவைக் கூட்டம் ஜூலை எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் அரசின் மீதான நம்பிக்கை வாக்கெடுப்பும் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மொத்தம் எண்பத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஆளும் கூட்டணிக்கு நாற்பத்தாறு எம்எல்ஏக்கள் உள்ள நிலையில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் உள்ளனர். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்ட ஜாமீனுக்கு இடைக்கால தடை விதித்த உயர்நீதிமன்ற நீதிபதியின் செயல்பாட்டை விசாரிக்க கோரி நூற்றி ஐம்பது வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதியுள்ளனர். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கடந்த மார்ச் இருபத்தி ஓராம் தேதி கைது செய்யப்பட்ட டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலுக்கு சிறப்பு நீதிமன்றம் கடந்த இருபதாம் தேதி வழங்கிய ஜாமீனுக்கு டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி சுதீர்குமார் ஜெயின் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இடைக்கால தடை விதித்தார். இந்நிலையில் சிறப்பு நீதிமன்றத்தின் ஜாமீன் உத்தரவு கிடைக்கப்பெறுவதற்கு முன்பே இடைக்கால தடை விதித்தது இந்திய நீதித்துறையில் முன் எப்போதுமில்லாத ஒன்று என வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் கூட்ட நெரிசலில் சிக்கி நூற்று இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் ஆறு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெரும் துயரத்தில் முடிந்த ஹத்ராஸ் மத வழிபாடு நிகழ்ச்சியின் ஏற்பாட்டுக் குழுவைச் சேர்ந்த ஆறு பேரை தற்போது காவல்துறை கைது செய்துள்ளது. அடுத்து முக்கிய குற்றவாளியா அடுத்து முக்கிய குற்றவாளியான பிரகாஷ் மதுக்கரை பிடிப்பவர்களுக்கு ஒரு லட்சம் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. விரைவில் அவருக்கு எதிராக ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் இருபத்தி நான்காவது உச்சி மாநாடு கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் தொடங்கியுள்ளது. இந்தியா சார்பில் இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ள மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யீ ஐ சந்தித்தார். இருதரப்பு உறவுகளை உறுதிப்படுத்தவும் கிழக்கு லடாக்கில் உள்ள எஞ்சியிருக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்திய சீன இடையே எல்லை பிரச்சினை நீடித்து வரும் நிலையில் ஓராண்டுக்கு பிறகு இரு நாட்டு பிரதிநிதிகளும் சந்தித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கடனை அடைப்பதில் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிபர் ரணில் விக்ரமசிங்கே பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ரணில் விக்ரமசிங்கே இலங்கையில் ஒட்டுமொத்த வெளிநாட்டு கடன் இந்திய மதிப்பில் மூன்று லட்சத்து எட்டாயிரம் கோடி ரூபாய் உள்ளதாக சுட்டிக்காட்டினார். இதில் பத்து புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் இருதரப்பு கடனாக உள்ளதாக தெரிவித்த ரணில், கடனை மறுசீரமைப்பு செய்ய அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் இதனால் கடன் தொகை நிலையானதாக இருப்பதோடு பொது சேவைகளுக்கு நிதி விடுவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். கடனை திருப்பி செலுத்துவது தொடர்பாக முக்கிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக குறிப்பிட்டுள்ள அவர், கடன் மீதான வட்டி விகிதம் இரண்டு புள்ளி ஒரு சதவீதத்திற்கு குறைவாக பார்த்துக் கொள்வதாகவும் இரண்டாயிரத்து நாற்பத்து மூன்றுக்குள் கடன்களை செலுத்த உத்தரவாதம் கொடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
டிஎன்பிஎல் தொடரில் நான்கு முறை சாம்பியன் பட்டம் வென்ற ஒரு அணியை வழிநடத்துவது உற்சாகம் தருவதாக சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி கேப்டன் பாபா அபரஜித் மகிழ்ந்துள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணி வீரர்களின் வெற்றி பேரணி மும்பையில் கோலாகலமாக நடைபெற்றது. டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தென் ஆப்பிரிக்காவை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணி வீரர்கள் நேற்று காலை நாடு திரும்பினர். டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்ற வீரர்கள் தனி விமானம் மூலம் மும்பை சென்றனர். மும்பை மரைன் டிரைவ் பகுதியில் மழையையும் பொருட்படுத்தாமல் இந்திய வீரர்களை காண லட்சக்கணக்கான ரசிகர்கள் குவிந்திருந்தனர். வான்கடே மைதானத்திற்கு சென்ற இந்திய அணி வீரர்களை மைதானத்தில் திரண்டிருந்த ரசிகர்கள் விண்ணதிர முழக்கமிட்டு வரவேற்றனர். தொடர்ந்து வான்கடே மைதானத்தில் இந்திய அணி வீரர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணிகள் மோதும் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் இன்று தொடங்குகிறது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று நடைபெறும் முதல் டி டுவெண்டி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. ஏற்கனவே ஒருநாள் மற்றும் டெஸ்ட் தொடர்களை கைப்பற்றியுள்ள இந்திய மகளிர் அணி டி டுவெண்டி தொடரையும் வெல்லும் முனைப்பில் இன்று களமிறங்குகிறது. இந்திய கால்பந்து அணி வரும் அக்டோபர் மாதம் முத்தரப்பு கால்பந்து தொடரில் விளையாடவுள்ளது. அக்டோபர் ஒன்பதாம் தேதி வியட்நாம் நாட்டில் தொடங்கவுள்ள இந்த தொடரில் இந்தியா, வியட்நாம் மற்றும் லெபனான் ஆகிய நாடுகள் பங்கேற்கின்றன. சர்வதேச கால்பந்து தரவரிசை பட்டியலில் நூற்று இருபத்தி நான்காவது இடத்தில் உள்ள இந்தியா இந்த தொடர் மூலம் தரவரிசையில் உயர முனைப்பு காட்டக்கூடும். பயிற்சியாளர் ஸ்டிமாக்கை பதவி நீக்கம் செய்த பிறகு இந்திய அணி இந்த தொடரில் பங்கேற்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரின் மூன்றாம் சுற்றுக்கு இத்தாலியைச் சேர்ந்த நம்பர் ஒன் வீரர் யானிக் சின்னர் முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நடைபெற்ற இரண்டாம் சுற்று ஆட்டத்தில் இத்தாலி வீரர் ரெட்டினிவுடன் சின்னர் மோதினார். இதில் முதல் இரண்டு செட்டுகளை ஏழுக்கு ஆறு என்ற கணக்கில் டைபிரேக்கரில் சின்னர் வென்றார். தொடர்ந்து மூன்றாவது செட்டை ஆறுக்கு இரண்டு என்ற கணக்கில் பிரெட்டினி கைப்பற்றினார். பின்னர் பரபரப்பாக நடைபெற்ற நான்காவது செட்டை டைபிரேக்கரில் ஏழுக்கு ஆறு என்ற கணக்கில் வென்ற சின்னர் போட்டியில் வெற்றி பெற்று மூன்றாம் சுற்றுக்குள் நுழைந்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு கரும்பு நிலுவைத் தொகையை வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. வேளாண்மை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தகவல். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதால் தொடர் கொலை அரங்கேறி வருவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காட்டம். அதிமுக பிரமுகர் கொலை வழக்கில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தல். திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே அதிமுக போட்டியிடவில்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. நீட் தேர்வுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்த திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட தயங்குவது ஏன் என்றும் கேள்வி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக செய்யும் அத்துமீறல்களை முறியடித்து பாமக வெற்றி பெறும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் நம்பிக்கை. அதிமுகவினர் பாமகவுக்கு வாக்களிக்கவும் வேண்டுகோள்.
புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் உச்சகட்ட மோதல். அரசு இயந்திரம் முழுவதுமாக முடங்கிவிட்டதாக புதுச்சேரி அதிமுக செயலாளர் அன்பழகன் விமர்சனம். ஜூலை எட்டாம் தேதி பிரதமர் மோடி ரஷ்யா பயணம். ரஷ்யாவிலிருந்து நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பின் ஆஸ்திரியாவுக்கும் அரசுமுறை பயணம். டெல்லியில் கட்டுமான தொழிலாளர்களை சந்தித்து பிரச்சினைகளை கேட்டறிந்த ராகுல்காந்தி. கடின உழைப்பாளர்களின் எதிர்காலத்தை காப்பது நமது பொறுப்பு என்றும் கருத்து. இந்தியா தென்னாப்பிரிக்கா மோதும் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரின் முதல் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று பல பரீட்சை. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.